வாங்க வணக்கம். தடங்கலுக்கு வருந்துகிறோம். அப்பா, இப்பதான் எனக்கு கிடைக்குது.
உடனே கிடைக்குது.
அதான் உடனே கிடைக்குது.
ஆனா இங்க கிடைக்கல பாரு.
ம்ஹ்ம். கிடைக்கும் இருங்க. கிடைக்கும்.
நோட்டிஃபிகேஷன் தான் வள்ளி போல.
நோட்டிஃபிகேஷன்.
நல்லது இப்போ போகுது.
ம். லைவ் போட்டு பார்த்தீங்களாங்க?
ம்?
லைவ்.
இல்லை, இப்போதான் போட்டிருக்கான். ஒரு நிமிஷம் தான், அதை பார்க்கலாம்.
சரி, சரி.
மறுபடியும் அப்படியே பண்ணிட்டு தூக்கி போட்டு உட்காந்துட வேண்டியதுதான்.
ம்.
அதுல சொல்றீங்க, அதுக்கப்புறம் இதுல சொல்றீங்க. அதுல ஒரு தடி சொல்றீங்கன்னா அப்புறம் இதுல ஒரு தடி சொல்றீங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ. ஆ ஆ. ம்.
அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. அசையாம இருக்கு.
சொல்லி நம்ம லைவ் போட வேண்டியதே இல்லை. லைவ் தேவையில்லை. ஆ.
சரி, பார்க்கலாம் இருங்க ஒரு நிமிஷம்.
ஆரம்பிச்சு பார்க்கலாம். Hi sister, like and thank you so much.
Thank you, thank you so much.
Super pets.
சரி, எனக்கு போச்சு. போட்டு நான் அங்க போய் போட்டுக்கலாமா?
நெட்டு வரலடா.
நெட்டு வரல.
சரி, நான் இங்கே போட்டு போட்டு பார்க்குறேன் நெட்டுக்கு.
அங்க போடுறீங்களா?
ஆ.
ஓகே.
செக் பண்ணி பார்க்குறேன்.
ம்.
ஒன்றும் வர மாட்டேங்குது. இப்போ மட்டும் எடுத்துட்டு வேறு மட்டும் எடுத்துட்டு.
ம். சரிங்க. ம்.
மேலும் மேலும் முன்னேற என் வாழ்த்துக்கள்.
இப்பதான் வரீங்களா? டைம் ஆயிடுச்சா? கரெக்ட்டா
Thank you, thank you, thank you so much.
நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது ப்ரோ. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஒரு மாசத்துக்கு ரூ. 700க்கு ரீசார்ஜ் மட்டுமே பண்றோம். சுத்தமா ஜியோவும் கிடைக்க மாட்டேங்குது, ஏர்டெல்லும் கிடைக்க மாட்டேங்குது. எதுக்கு தான் அவங்க அத்தனை காசு வாங்குறாங்கன்னு தெரியல. மறுபடியும் வந்து அந்த இதோட ரேட்டை ஏத்த தான் பார்க்குறாங்க. ஆண்டிபாளையம் தான். ஆண்டிபாளையம் குளத்துப்புதூர். திருப்பூர்ல. ரீசார்ஜ் பண்ணலன்னா மட்டும் உடனுக்கு உடனே போட்டு பேசுறாய்ங்க. ஆனா ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னாக்கா அத்தோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, கமெண்ட் பண்ணுங்க. மோடம் வைங்க. அதுதான் பார்க்குறேன். எனக்கு அது எப்படின்னு தெரியல. அப்படினாலும் அதுக்கும் நம்ம காசு பண்ணணும்ல, காசு செலவழிக்கணும்ல. எவ்வளவுதான் அழிக்கிறது அவங்களுக்காக. ஜியோக்காரன் ஃபர்ஸ்ட்டு 6 மாசம் ஃப்ரீயா விட்டான். அத வச்சுட்டு எல்லாருக்கும் சிம் கார்ட ஃப்ரீயா குடுத்து விட்டு இப்ப அடிச்சுட்டான். நல்லா செம்ம குத்தா குத்தி விட்டான் நம்மள எல்லாரையும். நான் போறேன்.
சரி, நான் போய் வேலை பார்க்குறேன்.
ஆமாண்டா. போய் மொத சாப்பிடு வள்ளிக்குட்டி.
இல்லை, வேலை பார்க்கணும்.
என்ன வேல?
வேலை இருக்கு வீட்டில் எனக்கு.
சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு வேலை இருக்குன்றேன்.
ஆ. என்ன இது வியூவர்ஸ் வரல. ஆமா தமாசு. வியூவர்ஸ் வர மாட்டேங்குது. நெட்டும் கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் பிரச்சனைன்னே தெரிய மாட்டேங்குது. ஏர்டெல் வந்து 5G வந்து 4Gயா மாறிடுச்சு. நோட்டிஃபிகேஷன் போகல. என்னன்னு தெரியலையே ப்ரோ. தெரியல. எனக்கு என்னன்னே புரியல.
ஹாய் புஷ்பாபாய் தங்கச்சி வாங்க வணக்கம். Shorts video super. Thank you super verse. Thank you so much. பாருங்க என்ன கொடுமைன்னு வியூஸே யூடியூப் மாறி போச்சு. அதான் அதான் உண்மையும் கூட. இப்பவும் நோட்டிஃபிகேஷன் வரல அண்ணா. அச்சோ! என்ன பண்றதுன்னே புரியல. என் பெயர் Bobby. Thank you, thank you Bobby. Airtel 4G மாறி போச்சா? ஆ ஆ 4G மாறி போச்சு. நான் Tenkasi. Super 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 super. Thank you so much. Super verse Tenkasi இருந்து பேசுறீங்க. அவ்வளோ அழகான ஏரியா. ஓடு அதெல்லாம் தயார் பண்ணுவாங்க. சிம் மாத்துனீங்களா அண்ணா? சிம் மாத்திருக்கேன் தங்கச்சிம்மா. ஜியோவும் இருக்குது, ஏர்டெலும் கிடக்குது உள்ள. ஏர்டெல் நெட்வொர்க்ல தான் பேசிட்டு இருக்கேன். ஆனா வரமாட்டேங்குது. 4Gயா எப்படிதான் மாறுச்சுன்னே தெரியல. யாருக்குமே போகலையா? என்னன்னு தெரியலையே. ஸ்விட்ச ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. ஓகே. இந்தா பண்றேன், பண்றேன்.